Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் உங்களை லவ் பண்ணுறாங்க, ஆனால் மேரேஜ் கமிட்மெண்ட்ஸ்னு வந்தால் அவங்க தள்ளி தள்ளி போடுறாங்க. மேரேஜ் பற்றி நீங்கள் கேட்டாலுமே அவங்க இப்போதைக்கு வேண்டாம், அப்புறமா பண்ணிக்கலாம், இல்லை அதுக்கான ரெஸ்பான்ஸ் ப்ராப்பராக பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி தள்ளி தள்ளி போடக்கூடியதாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பர்சன் வந்து சீக்கிரமாக மேரேஜ் பண்ண வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களை விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, நீங்கள் லவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அந்த பர்சனை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேரேஜ் கமிட்மெண்ட் உங்களுக்கு கொடுக்காம இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு பர்சனை உங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு, ஒன் சைடு லவ்வாக இருக்கலாம், அது உங்களுக்கு க்ரஷ்ஷாக கூட இருக்கலாம், அவங்கள மேரேஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா நீங்களும் தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனால் ஆப்போசிட்டில் நீங்கள் யாருக்காக இந்த மெத்தடை பயன்படுத்துகிறீங்களோ அந்த பர்சன் வேறு எந்த ஒரு கமிட்டட் ரிலேஷன்ஷிப்லையும் இருக்கக்கூடாது, அவங்க சிங்கிளாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். இதை தவிர்த்து நீங்கள் சீக்கிரமாக மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ரெண்டு பேருக்கு வந்து ஓகே, ஆனால் வந்து வீட்டில் ஓகே சொல்ல மாட்டேங்கிறாங்க, ரொம்ப லாங்காக போயிட்டுருக்கு, ஆனால் நாங்கள் சீக்கிரம் மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறோம், ஆனால் அந்த தடங்களாகவே இருக்குது அப்படின்னா நீங்களும் தாராளமாக இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து பௌர்ணமி நாளில் ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் கூட நீங்கள் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ முழுசாக அந்த பர்சனை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், இவங்க தான் என் லைஃப், இவங்க கூட தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விடாப்பிடியாக இருக்கீங்க, நீங்கள் உண்மையாக இருக்கீங்க. அதாவது சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வேணும்னு தோணும், ஒரு டைம் வேணான்னு தோணும். இந்த மாதிரி அறகுறையாக இருந்து இந்த மெத்தடை செஞ்சீங்க அப்படின்னா இது வேலை செய்யாது. அந்த பர்சன் தான் என் லைஃப், அவங்கள தான் நான் மேரேஜ் பண்ணிப்பேன், இந்த மாதிரி நீங்கள் ஒரே பிடியாக நிற்கிற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்துங்க. எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை நீங்கள் பௌர்ணமி நாளில் செய்கிறீங்க அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு, முழு நிலா அன்னைக்கு அந்த முழு நிலவுடைய ஒளியில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. அந்த பௌர்ணமியை பார்த்து நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிறது எல்லாமே நீங்கள் பேசுங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் இந்த மெத்தடை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுக்கு தேவைப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு பேப்பர் உங்களுக்கு தேவைப்படும். ஒயிட் கலர் பேப்பராக தான் இருக்கணும், லைன் போட்ட பேப்பராக எதுவுமே இருக்கக்கூடாது.
அந்த பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பென் யூஸ் பண்ணி தான் நீங்கள் எழுதணும். ரெட் கலர் பெண்ணை தவிர்த்து வேறு எந்த பெண்ணுமே நீங்கள் இதில் பயன்படுத்தக்கூடாது. இப்போ இந்த மெத்தட் எப்படி நீங்கள் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வீடியோ ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். முதல்ல வந்து உங்களுடைய பேர் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த கோடு நீங்கள் எழுதணும். இந்த மேரேஜ் ப்ரொப்போசல் அக்செப்ட் பண்ணுறதுக்கான கோடு இது. இந்த நம்பரை நீங்கள் எழுதிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய பர்சனுடைய நேம், நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த நேம் தான் நீங்கள் இங்கே எழுதணும். எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் பேப்பரில் எழுதின வார்த்தைகளை வந்து நீங்கள் 21 வாட்டி ரீட் பண்ணணும். அந்த நம்பரோட சேர்த்து நீங்கள் ரீட் பண்ணணும். மெல்லமாக பொறுமையாக. இப்போ அந்த பர்சன் உங்ககிட்ட ஓகே சொல்லிட்டாங்க மேரேஜுக்கு, நம்ம சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு உணர்வு நிலையை நீங்கள் கொண்டு வந்து அதை சந்தோஷமாக நீங்கள் இந்த நம்பரை நீங்கள் படிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எழுதி வச்சுருக்கக்கூடிய அந்த பேப்பருக்கு மேலே ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அந்த பேப்பரை வந்து நீங்கள் ரெண்டாவோ இல்லை நாலாவோ மடித்து எடுத்துருங்க. மடிச்சுட்டு நைட்டு தூங்க போகிறப்ப உங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் எந்திரிச்சதுக்கப்புறமா அந்த பேப்பரை எடுத்து உங்களுடைய மொபைல் பவுச்சில் நீங்கள் வைங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பர்ஸு யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் பர்ஸ்லேயே வச்சுக்கோங்க. இந்த பேப்பர் எப்போவுமே உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து வெளியே போகிறீங்க, வாஷ்ரூம் போகிறீங்க அப்படின்னா இந்த பேப்பர் வந்து எடுத்துகிட்டு போகாதீங்க. பேக்கில் வச்சுருக்கீங்க அப்படின்னா பேக்கை வந்து வாஷ்ரூம் கொண்டு போகாதீங்க. சுத்தமான இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சுத்தமாக தான் வச்சுருக்கணும். 21 நாட்கள் வந்து அப்படியே உங்கள் கூடவே இருக்கட்டும். 21 நாள் முடித்து நெக்ஸ்ட் டே, அதாவது 22ஆம் நாள் வந்து என்ன பண்ணணும்னா, ஈவினிங் நீங்கள் 6 மணிக்கு மேலே இந்த பேப்பரை வந்து எரிச்சிருங்க. அதுலேருந்து சாம்பல் எதுவும் எடுக்க வேண்டாம், அப்படியே நீங்கள் விட்டுருங்க. ரொம்ப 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 சிம்பிளான ஒரு மெத்தட் இது. ஆனால் இது 100% ரிசல்ட்டை கொடுக்கும். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.